தேனி கலெக்டர் அலுவலகம் முன் 20ஆம் தேதி பகல் 11 மணி அளவில் தமிழ்நாடு தோட்டக்கலை அலுவலர் நலச்சங்கம் மற்றும் தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் சங்கம் சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு தோட்டக்கலை அலுவலர் நலச்சங்கம் மற்றும் தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர் சங்கம் சார்பில் தமிழ்நாடு அரசின் வேளாண் துறையில் செயல்படுத்தி வரும் உழவர் அலுவலர் தொடர்பு திட்டமான உழவர்களை பாதிக்கக்கூடிய கண்காணிப்பாளர் இணைப்பினை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தியும் உழவர் மக்களின் அதிக வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய தோட்டக்கலை வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய UATT 2.0 திட்டத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் தோட்டக்கலை பட்டம் மற்றும் பட்டயதாரர்கள் எதிர்கால வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய UATT 2.0 திட்டத்தை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தியும் வேளாண் விஞ்ஞானிகளை கொண்டு குழு அமைத்து பரிந்துரை அடிப்படையில் செயல்படாத UATT 2.0 திட்டத்தை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தியும் தோட்டக்கலைத்துறை கள அலுவலர்களை அவசர காலத்தில் பணியிட பயிற்சி செய்வதை உடனடியாக நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர் சங்க மாநில பொருளாளர் பழனிவேல்ராஜன் தலைமையில் தேனி கலெக்டர் அலுவலக வளாகம் முன் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு தோட்டக்கலை அலுவலர் நலச்சங்க மாவட்ட தலைவர் மணிகண்டன், மாவட்ட செயலாளர் சிவக்குமார் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட பொருளாளர் மோகன்ராஜ் நோக்க உரை நிகழ்த்த தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் தாஜ்தீன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேனி மாவட்ட தமிழ்நாடு தோட்டக்கலை அலுவலர் நலச்சங்கம் மற்றும் தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர் சங்கத்தைச் சேர்ந்த 45க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.